வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, சமஸ்கிருதம் ஒரு செத்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் பேசினார்ல, பாஜக காரங்க கேட்டாங்க, செத்த மொழின்னு சொல்றீங்களே, செத்த மொழியான சமஸ்கிருதத்துக்கு காங்கிரஸ் ஆட்சியில ஏன் 15 பல்கலைக்கழகங்கள் கட்டப்பட்டுச்சு? இன்னைக்கு தமிழுக்கு குறைவாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது, சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது அப்படின்னு அரசியல் பண்றீங்களே, இதற்கான காரணமே காங்கிரஸ் ஆட்சியில அதிக பல்கலைக்கழகங்கள் சமஸ்கிருதத்துக்கு உருவாக்கப்பட்டது தான் காரணம். செத்த மொழின்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் காங்கிரஸ் இவ்வளவு பல்கலைக்கழகத்தை உருவாக்குனாங்க, கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க பாஸ் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு செக்கு வச்சாங்க பாஜக. இப்ப இன்னொரு செக்கு என்ன அப்படின்னா, தினமலர்ல ஒரு ஹெட்லைன் ஒன்று வெளிவந்திருக்கு. என்னன்னா, முஸ்லீம் நாடான பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய லாகூர் யூனிவர்சிட்டியில சமஸ்கிருதத்தை ஒரு பாடமாக சேர்த்திருக்காங்க. ரீசெண்டாக வந்த செய்தி. எப்படி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில லாகூர் பல்கலைக்கழகத்துல சமஸ்கிருதத்தை பாடமாக சேர்த்துள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு செய்தியை பார்க்க முடியுது. டெட் லாங்குவேஜ்னு சொன்னீங்க, பாகிஸ்தான்ல ஆட் பண்ணிக்கிருக்காங்களே சான்ஸ்கிரிட்டை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? Kerala local body election result கம்யூனிஸ்டுகளை பயங்கரமாக ட்ரிகர் பண்ணியிருக்கு. கம்யூனிஸ்டுகள் பயங்கர சோகத்தில் இருக்காங்க. காங்கிரஸ் கூட்டணி அதிக வார்டுகளை ஜெயிச்சிருக்காங்க. அதிக மாநகராட்சி நகராட்சிகளை காங்கிரஸ் கூட்டணி தான் கைப்பற்றியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் ஆளுங்கட்சி. அப்போ இதிலிருந்து ஹெவியான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கு எதிராக அப்படிங்கிறது தெளிவாகுது அப்படின்னு பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ் நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அடுத்த வருஷம் தேர்தல் நடக்குது. இந்தியாவிலே கம்யூனிஸ்ட் ஆட்சி செய்யக்கூடிய ஒரே மாநிலம் கேரளா தான். அடுத்த வருஷத்தோட அதுவும் இல்லாமல் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் நையாண்டி பண்றாங்க பாஜகவினர்லாம். இப்போ பினராயி விஜயன் இருக்கார்ல, அவர் திருவனந்தபுரத்தில் பாஜக ஜெயிச்சிருக்காங்கள, திருவனந்தபுரம் மாநகராட்சியை, திருவனந்தபுரம் கேரளாவுடைய கேபிட்டல் தலைநகரத்தை தட்டி தூக்கியிருக்காங்க bjp. இது கம்யூனிஸ்டையும் சரி காங்கிரஸையும் சரி பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. கம்யூனிஸ்ட் பினராயி விஜயன் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருவனந்தபுரத்தில் தேஜா கூட்டணியின் வெற்றி என்பது மத சார்பின்மையை நம்புபவர்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் உள்ளது. வகுப்புவாத சக்திகளிடமிருந்து மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். வகுப்புவாதத்திற்கு எதிரான போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகிறது இந்த திருவனந்தபுரம் பாஜக வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பினராயி விஜயன் பயங்கரமா சோக கீதம் வாசிச்சிருக்காரு. சரி, காங்கிரஸ்குள்ள வரலாம். காங்கிரஸுக்குள்ள சசி தரூர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் பாத்தீங்கன்னா bjp வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை வந்து வாங்கியிருக்கு கேரளா லோக்கல் பாடி எலெக்ஷன்ல. எஸ்பெஷலி திருவனந்தபுரம் கார்பரேஷனை பாஜக ஜெயிச்சது ஹிஸ்டாரிக் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திருக்காரு சசி தரூர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். காங்கிரஸ்ல இருக்கிற மற்றவங்கெல்லாம் பெரிய வெற்றியெல்லாம் கிடையாது bjp க்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் சசி தரூர் அவங்களுக்கு பாடம் எடுத்திருக்காரு. இது காங்கிரஸ்குள்ள பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்?
பாலக்காட்டில் அண்ணாமலை அவர்கள் பல வார்டுகளில் பிரச்சாரம் மேற்கொண்டாருன்னு சொன்னேன்ல, அண்ணாமலை அவர்கள் மொத்தம் 7 வார்டுகளை கேம்பெயின் பண்ணியிருக்காரு. 7 வார்டுகள்லையுமே பாஜக ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிற தகவலை கேள்விப்பட முடியுது. மொத்தம் பாலக்காட்டில் பார்த்தீங்கன்னா 53 வார்டுகள் இருக்கு. மொத்தம் 53 வார்டுகள் பாலக்காட்டில். இந்த 53ல 25 வார்டுகளை பாஜக ஜெயிச்சிருக்காங்க. போன லோக்கல் பாடி எலெக்ஷன்ல 28 வார்டுகளை ஜெயிச்சிருந்தாங்க. இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ல 3 வார்டுகள் குறைவாக ஜெயிச்சிருக்காங்க. இருந்தாலும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி பாலக்காடு முனிசிபாலிட்டியை பொறுத்த வரைக்கும் bjp தான். bjp கண்ட்ரோலில் தான் பாலக்காடு முனிசிபாலிட்டி இருக்க போகுது. அண்ணாமலை அவர்கள் 2 நாட்கள் கேரளாவில் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருந்தாரு. முதல் நாள் கேம்பெயினில் தான் 7 வார்டுகளில் பிரச்சாரம் மேற்கொண்டாரு. 7க்கு 7மே சக்சஸ் ரேட்டு. இரண்டாவது நாள் அண்ணாமலை அவர்கள் 9 வார்டுகளில் பிரச்சாரம் செய்ய முனைப்போட இருந்திருக்காரு. எந்தெந்த வார்டுகள்லாம் பாஜகவுக்கு சவாலாக இருக்கோ அங்கே அதை செலக்ட் பண்ணி அண்ணாமலையுடைய கேம்பெயினை வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இரண்டாவது நாள் அண்ணாமலை கேம்பெயின் பண்ணுறதுக்கு முன்பாக டெல்லியிலிருந்து மிக முக்கியமான ஆலோசனைக்காக அண்ணாமலைக்கு அழைப்பு வந்ததுனால அந்த செகண்ட் டே கேம்பெயினை அண்ணாமலையினால் பண்ண முடியலை. ஒருவேளை இரண்டாவது நாள் கேம்பெயினை அண்ணாமலை அங்கே பண்ணியிருந்தாருன்னா 25 53க்கு 25ன்னு சொன்னேன்னா அது டெஃபினட்டாக 28 29 அந்த நம்பர்ஸுக்கு வந்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேரளா பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலைக்கு கேரளா பாஜக நன்றியும் தெரிவிக்கிறாங்க. பாலக்காடுல முக்கியமான வார்டுகளில் கேம்பெயின் பண்ணதுக்காக நன்றியும் தெரிவிக்கிறாங்க ரிசல்ட்டுக்கு பிறகு. இது 3. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உத்தரப்பிரதேச பாஜகவுடைய மாநில தலைவர் தேர்தல் வந்து நடக்க போகுது. மாநில தலைவராக உத்தரப்பிரதேசத்துடைய பாஜக மாநில தலைவராக பங்கஜ் சௌத்ரி இருக்கார்ல, அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. யோகி ஆதித்யநாத் முன்னிலையில வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. பங்கஜ் சௌத்ரி அவர்கள் இப்போ நிதித்துறையுடைய இணை அமைச்சராக பொறுப்பில் இருக்காரு, சென்ட்ரல் மினிஸ்டர். அவர் யூபியுடைய ஸ்டேட் பிரசிடென்டாக bjp கொண்டு வராங்க. இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ அவர் மாநில தலைவரான அறிவிப்பு வெளிவரும் பாஜக சைடிலிருந்து அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.